அறிவுக்கரசி ஓடி வந்த வேகத்துக்கு நம்ம ஜனனி அவ்வளோ தாண்டா அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஒரே தள்ள தள்ளி மேலே ஏறி உட்காந்து கையை உடச்சி விட்டுட்டாங்க நம்ம ஜனனி. நம்ம ஜனனி மட்டும் இல்லை, கூடவே ரேணுகா, நம்ம நந்தினி, அதுக்கப்புறம் தர்ஷினி, தர்ஷன் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு எல்லாரையும் போட்டு அடி முக்கி எடுத்து வீட்டை விட்டு வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லி விரட்டி அடிச்சிட்டாங்க. இதில் முல்லை வேந்தனையும் விடலை, அவனையும் அடித்து விரட்டி துரத்திட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு கொலவெறியில் இருந்திருக்காங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. ஆனால் இப்போ தான் மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்குது. வீட்டுக்கு வந்த நம்ம ஜனனியை, எதுக்காகடி என் பையனை வந்து நீ ஜெயிலுக்கு அனுப்புன, அவன் தான் எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லியிருக்கான்ல, என் மேலே அவன் சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கான், அவனால் அவன் ரத்தத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொன்னான், அவன் மேலே நீ வந்து பொய்யா இப்படி கேஸை போட்டு எதுக்காக என் பையனை நீ நிம்மதி இல்லாத பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி குணசேகரனுக்கு ஆதரவாக தான் இப்போ வந்து நம்ம விசாலாட்சி வந்து நம்ம ஜனனிக்கிட்ட பேசினாங்க. ஆனால் உங்களுக்கு என்ன தெரியும் உங்கள் பையனை பற்றி? இந்த சொத்து ஒன்றும் உங்கள் பையன் வளர்த்து விட்டது கிடையாது. இந்த சொத்து எப்படி வந்துச்சு தெரியுமா? தேவகின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அதுவும் உங்கள் புருஷனுக்கு நீங்கள் இல்லாத இன்னொரு வாழ்க்கை இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தால் அவங்க சொத்தை எழுதி வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்கள ஏமாத்திட்டாங்க. இந்த விஷயம் குணசேகரனுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. அவங்களுடைய பணத்து மேலே தான் நீங்கள் எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்கீங்க, இந்த வாழ்க்கையே அது மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஜனனி. அதை மட்டும் இல்லை, இதை தெரிஞ்சுக்க போன சக்தியையும் கொன்று அவனை நான் எந்த மாதிரியான ஒரு நிலைமையில பார்த்தேன் தெரியுமா? சவப்பெட்டியில் வச்சுருந்தாங்க, அவனை காப்பாத்துறதுக்கு நான் எவ்வளோ போராடினேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஜனனி பட்ட மொத்த கஷ்டத்தையும் சொல்கிறாங்க. என் பையன் இப்படி ஒரு துரோகத்தை செய்வானா, இப்படியெல்லாம் என் பையன் இருக்குவானா, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நம்பக்கூடிய எண்ணம் இல்லைனாலையும் நம்ப வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.